ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க இன்று சிலாபம் பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார்.
சிலாபம் பகுதிக்கு சென்ற ரவி கருணாநாயக்க அங்கு வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆசி வேண்டி முன்னேஸ்வரம் கோயிலில் பூஜைகளில் ஈடுபட்டார்.
මිලියන් 360ක් වෙන් කරනවා කියලා
பாதிக்கப்பட்டவர்களுக்காக 360 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ அமைச்சு குறிப்பிட்டுள்ள போதிலும் இந்த பகுதிகளுக்கு ஒரு சதமேனும் கிடைக்கவில்லை. மொத்தமாக 3,35,000 வீடுகள் சேதமடைந்துள்ளன. இதில் ஒரு வீட்டுக்கு 6 ரூபாவேனும் கிடைக்கவில்லை என்பதனை எம்மால் அவதானிக்க முடியும். பந்தயத்திற்காக 360 மில்லியனை அரசாங்கத்தினால் ஒதுக்க முடியும் என்றால் இந்த மக்கள் இவ்வாறு பாதிக்கப்படும் போது ஏன் அமைச்சர் ஒருவரால் வந்து பார்வையிட முடியாது என்று நான் மக்களின் சார்பில் கேட்கின்றேன்.
ප්‍රශ්නයක් තියෙනකොට මේගොල්ලෝ එන්නේ නැත්තේ කියන එක තමයි අප මේ අවස්ථාවේ ජනතාව වෙනුවෙන් අහන්නේ.